நாலாவது பாசுரத்துக்கு போலாமா? ஓடாத வாளரியன் உருவம் அது கொண்டு அன்று உலப்பில் மிகு பெருவரத்த இரணியனை பற்றி வாடாத வள்ளுகிறால் பிளந்து அவன் தன் மகனுக்கு அருள் செய்தான் வாழும் இடம். மல்லிகை செங்கழு நீர் சேடேறு மலர்ச்செருந்தி செழுங்கமுகம் வாழை செம்பகங்கள் மணம் நாறும் வன்பொழிலினூடே ஆடேறு வயலாலை புகை கமழும் நாங்கூர் அரிமேக விண்ணகரம் வணங்கு மடநெஞ்சே. இந்த மாதிரி ஆலை புகைன்னா படிச்சிருக்கோம் முன்ன. கரும்பை கரும்பை ப்ராசஸ் பண்ணுற அந்த ஆலைகளிலிருந்து வருகின்ற புகை ஊரம் அதான் சொல்கிறாங்க. ஓடாத வாளரியன் உருவம் அது கொண்டு, ஓடாதுன்னா எதை எதையும் கண்டு பயப்படாத இருந்த சிங்கம் அது. அந்த வாளரியின் கூர்மையான பற்களை பற்களை உடைய சிங்கம் இல்லை, பிரகாசிக்கின்ற சிங்கம். நரசிம்மாவதாரத்தை சொல்கிற இந்த ஓடாத வாளரியன் உருவம் அது கொண்டு அன்று உலப்பில் மிகு பெருவரத்த இரணியனை பற்றி, அன்றுனா அன்றொரு கால், உலப்பில் மிகு பெருவரத்தை பெருவரத்த இரணியனை, மிகுந்த வரங்களை உடையவன். உலப்பில்னா இது மாதிரி யாருமே வரங்கள்லாம் கேட்கல, அப்படிப்பட்ட வரங்களை கேட்டான் இரணியன். அதுதான் உலப்பில் மிகு பெருவரத்த இரணியனை அப்படின்னு புரியுறதா இருக்கணும். அன்று உலப்பில் மிகு பெருவரத்த இரணியனை பற்றி, அவனை பற்றி வாடாத வள்ளுகிறால் பிளந்து, சோர்ந்து போகாத கூர்மையான நகத்தால் அவனுடைய மார்பை பிளந்தான் அப்படிங்கிறத எழுதுறார். வாடாத வள்ளுகிறால் பிளந்து அவன் தன் மகனுக்கு அருள் செய்தான் வாழுமிடம். அவனுடைய மகனான பிரகலாதனுக்கு அருள் செய்த இந்த இரண்டு நரசிம்மாவதாரம், நரசிம்மன் இருக்கின்ற இடம் அர்த்தம். முதல் நாளே திருப்பி படிக்கிறேன். ஓடாத வாளரியன் உருவம் அது கொண்டு அன்று உலப்பில் மிகு பெருவரத்த இரணியனை பற்றி வாடாத வள்ளுகிறால் பிளந்து அவன் தன் மகனுக்கு அருள் செய்தான் வாழும் இடம். மல்லிகை செங்கழு நீர் சேடேறு மலர்ச்செருந்தே செழுங்கமுகம் பாளை சம்பகங்கள் மனம் நாறும் வன்பொழிலினூடே. இந்த செம்பகங்கள் மனம் நாறும் வழி வன்பொழிலினூடே. போன பதிகத்தில் கூட இதே எக்ஸ்பிரஷனை படிச்சிருக்கோம். இதெல்லாம் அந்த ஊரில் அந்த அங்கே இருக்கிற சோலைகளில் வாசனை வருது. என்னென்ன பாருங்க. மல்லிகை உங்களுக்கு புரியுது, செங்கழு நீர் புரியுது. மல்லிகை செங்கழு நீர் சேடேறு மலர் செருந்தி, ரொம்ப உயர்வா உசரமாக வளர்ந்துருக்கிற செருந்தி பூ, அதுலேருந்து அந்த மரம் அதுலேருந்து இருக்கிற வாசனை. சேடேறுன்னா வானத்தை தொடுகின்ற மரம்னு இருக்கும். சேடேறு மலர்ச்செருந்தி செழுங்க முகம் பாளை, இந்த பாக்கு மரத்தினுடைய பாளை அதெல்லாம் உடையிறது, உடஞ்சி அதுலேருந்து வாசனை வருது. செம்பகங்கள் மணனாரும் மணம் நாரும் வன்பொள்ளினூடே. அர்த்தம் புரியுதா? இதெல்லாம் இருக்கு அந்த ஊர்ல. மல்லிகை செங்கழு நீர் சேடேறு மலர் செருந்தி செழுங்கழு செழுங்கமுகும் பாளை செம்பகங்கள் மலனாரும் வன்பொள்ளினூடே ஆடேர் வயலாலை புகை கமழ் நாங்கூர். இந்த ஆடேறு வயல் ஆலை, ஆடேறு வயல்னா க கரும்பு வள ஆலையில் ஆட்டுவதற்காகவே உருவாக்குகிறார்கள் கரும்பை அப்படிங்கிறது ஆடேறுன்னு போட்டுக்கிறது. கரும்பை தான் சொல்றார். ஆடேறு வயல் ஆலை புகை, மொத்தமாக அர்த்தம் பண்ணிக்க வேண்டியது நீங்க கரும்பு ஆலைகளிலிருந்து வருகின்ற புகை, புரிஞ்சுங்களா? ஆடேறு வயலாலை புகை கமழும் நாங்கூர். அந்த புகை வாசனையாக இருக்கும். நம்ம ஊரில் இந்த இப்போ இப்பெல்லாம் புகையெல்லாம் வேற மாதிரி இருக்குது. அப்போ அது பொல்யூஷன் இல்லை, புரிஞ்சுங்களா? ஏன்னா ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். நான் ஆனால் புரிஞ்சுக்கோங்க, அப்பயும் புகை இருந்ததுன்னு புரிஞ்சுக்கோங்க. அப்போ அப்பயும் இண்டஸ்ட்ரீஸ் இருந்திருக்கு, ஆனால் கரும்பு தான் முக்கியமாக. ஆடேறு வயலாலை புகை கமழும் நாங்கூர் அரிவேக விண்ணகரம் வணங்கு மடநெஞ்சே. சேர்ந்து படிக்கலாமா? ஓடாத வாழ் உருவம் அது கொண்டு அன்று உலப்பில் மிகு பெருபரத்த இரணியனை பற்றி வாடாத வள்ளுகிறால் பிளந்து அவன் தன் மகனுக்கு அருள் செய்தான் வாழும் இடம் மல்லிகை செங்கழு நீர் சேடேறு மலர் செருந்து செழுங்க முகம் பாளை செம்பகங்கள் மணம் நாரும் பண்பொழினூடே ஆடேர் வயலாலை புகை கமழும் நாங்கூர் அரிவேக விண்ணகரம் வணங்கு மடநெஞ்சே. கண்டவர் தம் மனம் மகிழ மாவலி தன் வேள்விக்கு அளவின் மிகச் சிறு குரலாய் மூவடி என்று இறந்திட்டு அண்டமும் இவ்வலைகடலும் அவனிகளும் எல்லாம் அளந்த பிரான் அமரும் இடம் கொளங்கொள் பொழில் அயலே அண்டமுரு முழல் ஒலியும் வண்டினங்கள் ஒலியும் அருமறையின் ஒலியும் மடவார் சிலம்பின் ஒலியும் அண்டமுறும் அலைகடலின் ஒலிதிகழும் நாங்கூர் அரிவேக விண்ணகரம் வணங்கு மடநெஞ்சே. இது என்ன சொல்ற? திருவிக்கிரமாவதாரம் வாமனாவதாரத்தை சொல்ற. கண்டவர் தம் மனம் மகிழ மாவலி தன் வேள்விக்கு. அதை பார்க்கறதுக்கு ரொம்ப அழகா இருப்பாரா அந்த வாமனன், புரியுதா? ரொம்ப அழகான வாமனனா பார்க்கறதே சந்தோஷமா இருக்குமா. ரொம்ப அழகான சின்ன பிராமண பையனா போனார் பாருங்க, அதான் ரொம்ப அழகா இருக்கிறதுனால இப்படி எழுதியிருக்கார். கண்டவர் தம் மனம் மகிழ மாவலி தன் வேள்விக்கு அளவின் மிகச் சிறு குருடாய் மூவடி சென் மூவடி என்று இறந்திட்டு பார்க்கறதுக்கு ரொம்ப குட்டையாக இருந்தான். அளவுன்னா அளவு, பார்க்குற அளவில் ரொம்ப சின்ன குரலாக இருந்தான், வாமனனாக இருந்தான். அவன் போய் மூவடி என்று இறந்துட்டு மாவலிட்ட மூவடி மண் தான் கேட்டான். அதான் அர்த்தம். அண்டமும் இவ்வலைகடலும் அவனிகளும் எல்லாம் அளந்த பிரான் அமரும் இடம். இந்த உலகத்தை எல்லாம் அளந்தான். சாதாரண அர்த்தம். இந்த அண்டமும் இவ்வலைகடலும் அவனிகளும் எல்லாம், இந்த எக்ஸ்பிரஷன் முன்னாடியே வந்திருக்கு, போன பதிகத்தில் இதே வந்து இதே லைன் வந்திருக்கு. அண்டமும் இவ்வலைகடலும் அவனிகளும் எல்லாம் அளந்த பிரான் பிரான் அமரும் இடம். வாமனன் அவதாரம் இல்லை திருவிக்கிரமான் இருக்கிற இடம் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். வளங்கொள் பொழிலின் வளங்கொள் பொழில் அயலே, அயலேன்னா பக்கத்தில், வளமான சோலைகளுக்கு பக்கத்தில் அப்படின்னு புரிஞ்சுக்கோங்க, இல்லை சோலைகளுக்குள் அப்படின்னு புரிஞ்சுக்கோங்க. என்னென்ன சத்தம்லாம் கேட்கறது பாருங்க. அண்டமுறு முழல் முழவு ஒலியும் முரசங்கள் ஒலிக்கின்றன. அண்டமுருன்னா இந்த உலகத்தையே ஆக்கிரமிக்கிற, இந்த உலகத்தை உலகத்தின் கவனத்தை ஈர்க்கும்படியாக முழவு ஒலி, புரிஞ்சுக்கல. அண்டமுரு முழவொலியும் வண்டினங்கள் ஒலியும், வண்டுகள்லாம் சத்தம் போடுறது. அருமறையின் ஒலியும், வேதம் வேத சத்தம் கேட்கிறது, வேற வேதம்லாம் சொல்லிட்டு இருக்கா அந்த சத்தம் கேட்கிறது. அருமறையின் ஒலியும் மடவார் சிலம்பின் ஒலியும், பெண்கள் அணிந்திருக்கிற சிலம்பு ஒலியும் கேட்கிறது. என்ன அவன் ப்ராப்ளம் டான்ஸ் ஆடின்னு இருக்கலாம், ஏதாவது நடந்துட்டு இருக்கலாம், ஏதாவது குதூகலத்தில் இருக்கலாம். அதனால மடவார் சிலம்பொலியும் இதெல்லாம் சேர்ந்து எப்படி இருக்கு? அண்டமுரு அலைகடலின் ஒளி திகழும் நாங்கூர். இதெல்லாம் பெரிய அலைகடல் சத்தம் போடுற மாதிரி அந்த ஊரில் கேட்குறதாம் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கணும். இந்த இந்த சத்தம்லாம் சேர்ந்து பெரிய சமுத்திரம் சத்தம் போடுற மாதிரி இருக்கு அப்படின்னு புரிஞ்சுக்கணும். என்னென்னலாம் சத்தம் போடுறது பாருங்க. அண்டம் ஒரு முழு ஒலியும் பண்டினங்கள் ஒலியும் அருமறையின் ஒலியும் மடவார் சிலம்பின் ஒலியும் அண்டமுறும் அலைகடலின் ஒலி திகழும் நாங்கூர் அரிவேக விண்ணகரம் வணங்கு படநெஞ்சே. சேர்ந்து படிக்கலாமா? கண்டவர் தம் மனம் மகிழ மாவலி தன் வேள்விக்கு அளவின் மிகு திருகுறளாய் மூவடி என்று இறந்திட்டு அண்டமும் இவ்வலைகடலும் அவனிகளும் எல்லாம் அளந்த பிரான் அமரும் இடம் வலங்கொள் பொழில் அயலே அண்டமுறும் முழவொலியும் வண்டினங்கள் ஒளியும் அருமறையின் ஒலியும் மடவார் சிலம்பின் ஒலியும் அண்டமுறும் அலைகடலின் ஒலி திகழும் நாங்கூர் அரிவேக விண்ணகரம் வணங்கு மடநெஞ்சே. இந்த கடைசி லைன் இருக்கு பாருங்க. அண்டமுறும் அலைகடலின் ஒலி திகழும் நாங்கூர். ஒன்று சேர்ந்து படிங்க, இல்லை கொஞ்சம் கேப் கொடுங்க. ஆனால் சேர்ந்து படிக்காதான் நாங்கூருக்கு அழகுங்க. அடுத்த பாசனம். வாழ் நெடுங்கண் மலர் கூந்தல் மைதிலிக்கா இலங்கை மன்னன் முடி ஒருபதும் தோள் இருபதும் போய் உதிர தாழ் நெடுந்தென் சிலை வளைத்த தயரதன் சே எந்தன் தனிச்சரண் வானவர்க்கு அரசு கருதும் இடம் தடமார் சேனிடங்கொள் மலர்கமலம் சேல்கயல்கள் வாழை சென்னலொடும் அடுத்தரிய உதிர்ந்த செழுமுத்தம் வாழ் நெடுங்கண் கடைசியர்கள் வாரும் மணிநாங்கூர் அரிமேய விண்ணகரம் வணங்கு மடநெஞ்சே வாழ் நெடுங்கண் மலர்கூந்தல் மைதிலிக்கா. இப்ப ராமாவதாரத்தை சொல்றேன், புரிஞ்சுங்களா? வாழ் நெடுங்கண் அர்த்தம் புரியுது. பிரகாசமான நீண்ட வாழை போன்ற கண்களை உடையவள் மலர்கூந்தல் மைதிலிக்கா, பூவை சூடியிருக்கின்ற கூந்தலை உடைய சீதைக்காக இலங்கை மன்னன் முடி ஒருவதும் தோள் இருபதும் போய் உதிர. இதுவும் போன பாசத்துல படிச்சிருக்கோம், இதே மாதிரி எக்ஸ்பிரஷன், புரிஞ்சுங்களா? இலங்கை மன்னன் முடி ஒருபதும், முடிகள் ஒரு பத்தும் தோள்கள் இருபத்தும் போய் உதிரும்படியாக தாழ் நெடும் திஞ்சிலை. தாழ் நெடும்னா அந்த சிலை, அந்த வே சிலைனா வில்லு, அந்த வில்லு கீழே ஒரு கடமான ஒரு போர்ஷன் இருக்கும் கெட்டியாக தாழ், அது அதை வச்சுருந்தான் ச அதை நிறுத்தின்னு தான் சண்டை போடுவா போல. தாழ் நெடும் அதான் இருக்கார். தாழ் நெடுந் தாழ் நெடும் பெரு நீண்ட நீ நீளமாக இருக்கிறது வில்லு, அதன் கீழே ஒரு வச்சுக்கிறதுக்காக ஒரு பாதம் மாதிரி இருக்கு. அது மாதிரி தாழ் நெடுங் தாழ் நெடுந்திண் திண்ண திடமானது தாழ் நெடுந்தின் சிலை வளைத்த தயரதன் சே தயரன் தயரதனுடைய புத்திரன் சக்கரவர்த்தி திருமகன் அப்படிங்கிறத சொல்றார். தயரதன் சே எந்தன் தனிச்சிரன் தனிச்சரன், என்னுடைய ஒரே சரணாகதி அவன்தான். எந்தன் தனிச்சரன் வானவர்க்கு அரசு, வானவர்களுக்கு அரசு அவன் கருதும் இடம், அவன் கருதுகின்ற இடம், கருதி இருக்கின்ற இடம், நான் இருக்கணும்னு நினைக்கிற இடம்னு புரிஞ்சுக்கோ. கருதும் இடம் புரியுதா? நம்ம அந்த ஊர்ல போய் இருக்கலாம் அப்படின்னு நினைச்ச இடம் கருதும் இடம். தடமார் அப்படின்னா வழியெல்லாம் அர்த்தம். தடமார் இப்ப ஊரை பத்தி சொல்றார். சேனிடங்கொள் மலர் கமலம் சேல் கயல்கள் வாழை சென்னலுடும் சென்னலுடும் அடுத்து அரிய உதிர்ந்த செழுமுத்தம். நீங்க கொஞ்சம் இங்க கற்பனை பண்ணிக்கணும். என்ன கற்பனை பண்ணிக்கணும்னா, ஊரை இப்போ அந்த திருநாங்கூர் கஷேத்திரத்து பக்கத்தில் இருக்கிற ஏதோ சமுத்திரத்துலேருந்து மீன்கள்லாம் என்ன பண்ணிட்டு இந்த ஊர் இந்த கடல் கூட வத்தி போயிடும் போல இருக்குது. ஆனால் இந்த ஊர் வயலில் இருக்கிற தண்ணி வத்தி போகாது அப்படின்னு சொல்லிட்டு வயலுக்கு வந்துடுது. இப்போ சேல் வயல்கள் வாழை இதெல்லாம் வந்து, ஆனால் சமுத்திரத்தில் இருக்கிற போது அங்கங்கே ஒன்று ஒன்று ரெண்டு முத்தம் முழுங்கிடுத்து இதுகள்லாம் கொஞ்சம் என்னடா அப்படி புரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் என்ன அர்த்தம், இந்த வயல்லாம் எப்படி இருக்கு? சேனி சேனிடங்கொள் மலர் கமலம், ஆகாசத்து வரலையும் வளர்ந்துருக்கான் தாமரைப்பூ. சேனிடங்கள் மலர்கமலம். இப்போ என்னாச்சு? மலர்கமலத்தை அரிக்கணும். அறுவடை பண்ணுற போது என்னென்ன பண்ணணும்? நெல்லை நெல்லை அறுக்கணும், இந்த கமலத்தை அறுக்கணும். இப்படி அறுத்துன்னு இருக்கிற போது இந்த உள்ளே இருக்கிற தண்ணியில் இருக்கிற மயல் அந்த இதெல்லாம் மீன்கள்லாம் துள்ளுறது. சேல் கயல்கள் வாழை அதெல்லாம் சேர்ந்து வந்ததுனால அதையும் வெட்டிடுறா தெரியாம. அப்போ வெட்டின போது என்னாச்சு? அவள் தொப்பைக்குள்ளே இருந்த அந்த மீன்கள் வயிற்றில் இருந்த முத்துக்கள்லாம் கீழே விழுந்துச்சு. இதுதான் இந்த லைனுக்கு அர்த்தம். இது உங்களோட கற்பனைக்கு விட்டுட்டேன். இந்த கற்பனை புரியுதா உங்களுக்கு? இது புண்ணி புரிஞ்சுக்கோங்க. தடமார் சேனிடங்கொள் மலர்கமலம் சேல் கயல்கள் வாழை சென்னல்லொடும் அடுத்து அறிய, சென்னல்லொடும் அடுத்து அறிய அப்படின்னு கூட புரிஞ்சுக்கலாம். இந்த நெல்லோட சேர்ந்து இதெல்லாம் அறுத்துட்டா. இந்த கமலத்தையும் அறுத்து விட்டார்கள், இந்த வாழை மீன்களையும் அறுத்து விட்டார்கள். அப்பொழுது உதிர்ந்த செழுமுத்தம், அப்போ கீழே உதிர்றது சிறுமுத்தம். இதை யார் எடுக்கிறான்? வாழ் நெடுங்கண் கடைசி மார்கள். வாழ் நெடுங்கள்லாம் அவளும் அழகான கண்களை உடையவர்கள், வாழை போன்ற கண்களை உடையவர்கள். கடைசி மார்கள்லாம் கடைநிலை பெண் ஊழியர்கள். இந்த களை எடுக்கிறதுக்கு நாற்று நடுறதுக்கெல்லாம் சில பொம்மநாட்டிகள் இருப்பான். அவள்லாம் அந்த முத்தை அள்ளுறான். வாரும் மணி நாங்கூர், அந்த முத்தை சும்மாரி மீன் வயிற்றிலிருந்து உதிர்ந்த முத்துக்களை இந்த கடைசி மார்கள் வாரும்படியான அழகிய நாங்கூர் அரிமேக விண்ணகரம் வணங்கு மடநெஞ்சே. புரியுறதுன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. சேர்ந்து படிக்கலாமா? வாழ் நெடுங்கண் மலர்கூந்தல் மைதினிக்கா இலங்கை மன்னன் முடிவொருவதும் தோள் இருபதும் ஓய்வுதிர தாழ் நெடுந்தன் தலை வளைத்த தயரதன் சே எந்தன் தனிச்சரண் வானவர்க்கு அரசு கருதும் இடம் தடமார் சேனிடங்கொள் மலர்கமலம் சேல் கயல்கள் வாழை சென்னல்லோடு மறுத்து அறிய உதிர்ந்த செழுமுத்தம் வாழ் நெடுங்கண் கடைசியர்கள் வாருமணி நாங்கூர் அரிமேக விண்ணகரம் வணங்கு மடநெஞ்சே.